ஒரு முதலமைச்சர் தொகுதியிலேயே இப்படி இருக்குன்னா மற்ற இடத்துல எப்படி இருக்கும்? கொளத்தூர் முதலமைச்சர் தொகுதி. இந்த ஈபில வேலை செய்யறவங்கள வெளியே வந்து எவனும் பேச மாட்டான்.
சார், வண்டி நிக்கா இல்லையா? வண்டியை ஜூம் பண்ணு. வண்டி நிக்கா இல்லையா?
மெயின் ரோட்ல ரெண்டு வெளியே டாட்டா நிக்குது.
ட்ரக்ஸ் நிக்கா இல்லையா? இனோவா நிக்கா இல்லையா? கான்ஸ்டபிள் இருக்காங்களா இல்லையா? எஸ்ஐ இருக்காங்களா இல்லையா? லேடிஸ் பிசி இருக்காங்களா இல்லையா? இருக்காங்கல்ல. இபி ரெஸ்பான்ஸ் ஸ்டாஃப் வந்து பதில் சொல்லணும்ல. அதே மாதிரி நாங்க கேட்கறது கேரண்டி, நாங்க கேட்க கேரண்டி டைம் எவ்வளவு நேரத்துல வரும்?
அவங்கள வந்து நம்ம
ஆனா போலீஸ்காரங்க வந்து 1 ஹவருங்கிறாங்க, சரிங்களா? அது இபி ஸ்டாஃப் வந்து சொல்ல சொல்லுங்க. நாங்க அதான் கேட்கிற ரிக்வஸ்ட்.
இப்ப வந்து பணம் கட்டலன்னா போலீஸ்கார் வந்து புடுங்கல பீஸ் கயிறு என் வீட்டுல. ஈபிக்காரன் தான் வந்து புடுங்கலாம். போலீஸ்காரர் வந்து புடுங்கினாங்கன்னா அவர் சொன்னா நான் ஒத்துன்னு போவேன்.
அது நானே.
7 ரூபாய் யூனிட்டுக்கு 250 ரூபாய் நீ ஃபைன் போட்டு என் வீட்டுல பீஸ் கயிறை புடுங்கின. பணம் கட்டின உடனே பீஸ் கயிறு என் கையில கொடுத்து அனுப்புற. நான் பீஸ் கயிறு எடுத்து போய் போடுறேன். எனக்கு போட தெரியும், நான் போடுறேன். போட தெரியாம நான் வரல உள்ள விட்டு செத்தனா ஈபில இருக்கிறவன் வந்து எனக்கு பதில் சொல்லுவானா?
நஷ்டஈடு கிடைக்குமா?
கஸ்டடி கிடைக்குமா கேட்டானா சொல்லுவான், அவன் குடி போதில சொல்லிட்டு வானுவான். அவர் சொல்றாரு எஸ்ஐ இப்போ, இல்ல சார் அவங்க ரெஸ்பான்சிபிள் எடுத்துப்பாங்க. எப்படி எடுப்பான் ரெஸ்பான்சிபிள்?
சார்? ப்ரோ,
எப்படி எடுப்பான்? எடுக்க மாட்டான். கவர்மெண்ட் பக்கம் தான் பேசுவாங்க அவங்க.
அது.
இல்லையா? இவ்வளவு நேரம் இவ்வளவு பேர் குரல் கொடுக்குறோம். சாதாரண லைன் மெக்கானிக்காவது வந்து பதில் சொன்னானா? எவனும் வரல. அப்புறம் இவனுக்கு என்னத்துக்கு ஈபி வச்சு நடத்துறானுங்க?